பள்ளையா வருஷ ஒரு இளம தளவாழையோட எங்க ஐயன் தங்கச்சி வனப்பேச்சுக்கு என்னப்பா பள்ளையா, எங்க முத்தனோட தங்கச்சிக்கு என்ன வல்லையா, பெரியார் சாமிக்கு என்ன வல்லையம்டா, ஏ ஐயா நாரு கதை இந்த பேசாத உன் தங்கச்சிக்கு என்ன வல்லையா, நேரம் பள்ளையத்தை சொன்னீனா உனக்கு மாலை நல்ல அலங்கார, உனக்கு வருஷ ஒரு இளம பள்ளையா, பெட்டிக்கு முன்னால கிளுகிழுக்கு என் முத்துவான பேச்சா, குறிச்சல்லும் பாப்பாத்தியா, ஏ பேச்சியா, படித்துரா பேச்சியா, செத்தான நீ படியத அளக்கால. அவ எப்படி வருவா தெரியுமா? அவ முழிச்ச நல்ல முழிக்காரி, பேச்சியம் அவ முந்தானி குலுங்கல்ல. பேச்சு எப்படி வருவா தெரியுமா? அவ கோபத்தில கோபக்காரி, பாசத்தில பாசக்காரி. ஆனா இப்படி வர மாட்டா.
ஆமா.
கோலாங்கி உலகமெல்லாம் சுத்திட்டு வந்திருக்கேன். அவ முந்தானி முடி குலுங்க, பேச்சியம்மா உன் கிளுகிழுப்பு தான் குலுங்கல. பேச்சி உன் ஆட்டத்தை காணா எந்திரிச்சு ஆடி வாப்பா. பேச்சியம்மா ஆட்டத்தை காணாமப்பா. ஆடி பாருங்க. அப்படிலாம் ஏத்துக்கிற மாட்டேன். அதுல ஏத்துக்கிறோமா? ஆ ஆடுவா ஆடுவா. அவ குலுக்கல குலுக்கு எப்படி சொல்லுவ? குலுக்கு குலுக்கு எப்படி சொல்லுவ? அவ குலுக்கல குலுக்கல. நீ வா, அப்புறம் கூப்பிடுவான். ஓ நீ வா, நீ வா, இங்க வாங்க.
அங்க வா, அங்க வா.
அப்புறம் கூப்பிடுவோம். உங்க அக்கா தங்கச்சி அப்புறம் கூப்பிடுவான்.
ஆ, உன் பழையத்தை சொல்லு, அப்புறமா அப்புறம் கூப்பிடலாம்.
முத பள்ளையத்தை சொல்லு, அப்புறம் கூப்பிடுவோம் அக்கா தங்கச்சிய.
நீ ஆள.
நானு ரெண்டு கையிலையும் கிழக்கு வச்சு ஆடி வருவேனப்பா.
அத சொல்லிட்டேன்.
ஆ, அதான்
ஆ.
பள்ளையத்தை சொல்லு, பள்ளையத்துக்கு நீ சாப்பிடுறது சொல்லு.
சொல்லிட்டேன். ஆ, பழையத்தை என்னப்பா? ஆ, அதைத்தான் கேட்குறான்.
உனக்கு என்ன படைக்கிறது? நாங்க படைக்கிறதுக்கு தான் கேட்கிறேன்.
உட்காந்து உட்காந்து சாமி.
சொல்லுப்பா, பக்காந்து சொல்லுத்தா. பார்த்தா நாமா மாதிரி சொல்லுத்தா.
ஓடாங்க உனக்கு உனக்கு
என்னடா பள்ளையன் தங்க மகளுக்கு?
டக்கு டக்குன்னு எழுது. ராக்கா எப்படி எழுதிட்டு போத்தியா?
அவங்களுக்கு சொல்லி
ஏய்
பணியாரம் சாப்பிடுவேன், காயாங்கருப்பட்டி சாப்பிடுவேன், காயங்கருப்பட்டி சாப்பிடுவேன்,
இப்படிதான் சாமி சொல்லுமா? முட்டி சாமி. சரி, காயங்கருப்பட்டிட்டேன் இல்லைன்னு சொல்லல, மெயினான பொருள் இருக்கு.
உங்க அம்மா எங்கேயும் போல.
காயங்கருப்பட்டிட்டேன்.
முட்டைக்கோழி சாப்பிடுவேன்.
முட்டைக்கோழின்னு சொல்ல மாட்டாங்களா? அதுக்கு வளமை பேர் இருக்கு,
வளமை இருக்குல்ல பேரு.
வளமை பேர் இருக்கு.
முட்டைக்கோழி நான் சொல்லுவாங்க.
முட்டைக்கோழி என்ன சொல்லுவாங்க? என்னத்தா தங்கம்மா,
ஆ ராக்காய் அப்படியா சொல்லுச்சு?
ஒரு பொருளோட சேர்த்து சொல்லணுங்க.
மனச இறங்கி சொல்லுத்தா.
ஆ
மனசை குலுங்கணும்.
மனசு இறங்க மாட்டேன்ற நீ.
பேச்சு மனசு இறங்க வேணாம்.
ஆ
இறங்க மாட்டேன்ற.
பேச்சு
சாமி வந்து இப்படி சொல்லுமாக்க?
வீராயி
கோடாங்க கோடாங்கி
வாயில வந்து இப்படி சொல்லுமா?
வீராயி வேடிக்கையா பாக்குற, சிரிச்சுக்கிட்டு இருக்க நீ.
கேளு கோடாங்கி. முட்டை கோழி தான் இல்லைன்னு சொல்லல.
நாங்க முட்டை கோழியை புட்டு புட்டு தும்பா.
சிரிக்காத, பயமா இருக்கு.
எங்க அப்பா எப்படி சாமி? என்ன சாமி சொல்லுதா?
அதான் சிரிக்காத புள்ள பயப்படுது.
அப்படியே பயப்படுறதா வேப்பலாம் அடிச்சு போடணும்.
முட்டை கோழி தான் இல்லைன்னு சொல்லல, அதுக்கு வளமா இருக்கு. முட்டை கோழிக்கு முன்னாடி என்ன பொருள் வரும்?
ஆமா
உன்ட வழிமுறைவா சொல்லணும்.
மனசா இறங்குத்தா, இறங்கி சொல்லுத்தா.
மனசை இறங்கி இதுதான் என் பொருள்.
இன்னது வேணும், இன்னது வேணும், படார் படார்னு சொல்லுத்தா.
என்னப்பா
ராக்கா எப்படி பட்டு பட்டு சொல்லிட்டு போச்சு?
அடுத்து போட்டடா, அவன் சாமி ஆட போறானா?
என்ன முட்டை கோழிக்கு முன்னாடி என்ன?
வளமையா சொல்லு.
இன்னது படைப்பாங்க.
ஏ பேச்சி பேச்சி அவ பேதம் அறிய மாட்டாடா.
ஆ வீராயி
கடுகு விளையும் கப்புளிய நாடு
வாத்தா வாத்தா, நீ வந்தா தான் வெளியே
உனக்கு மிளகு விளையும்டா கார மலையாள.
சொல்லுதா.
அம்மி கட்டி தொங்க விடு அரக்கு நல்ல மலையாள.
சொல்லுப்பா.
அக்கா ஏழு பேர் பிறந்த ஏகாந்த மலையாள. உனக்கு சீரக விளையும் சின்ன மலையாள. மலையாளத்து ஏ வனப்பேச்ச முத்தையா கோட்டைக்குள்ள
ஆ
வனப்பேச்சுக்கு என்னம்மா பள்ளையா? பள்ளையத்தை சொன்னீங்கன்னா ஆசா பூசாரி செஞ்சு வைப்பாரு.
சரி வந்து அது மட்டும் தெரியலையா?
சொல்லுப்பா, என்னப்பா பள்ளைய?
எத்தனை சொன்னேன்.
அடக்கோழி.
நீ சொல்லுப்பா, உனக்கு என்னப்பா வேணும்?
ஆ அடக்கோழிதான்.
பள்ளையத்துல என்னப்பா? ஆ
அடக்கோழி வேற. அடக்கோழிய வெறும் அடக்கோழியை மட்டும் வச்சிருக்கதா?
ஆ வேற என்ன வேணும்? அடக்கோழி. ஆ சொல்லுத்தா. நீ வீராயி சொல்லுங்கடா ஆத்தா.
ஏ குதிரை வருகிறாய், பெண் குதிரை தப்பி ஓடுது,
ஆமோ
ஒரு குதிரை வெளியில ஓடிருச்சு. எந்த குதிரை நியாயம் படிக்க போறேன் அப்படி சொல்றாங்க.
அத்தை புழுங்க,
அப்படி சொல்ல தங்கமகள.
போடுப்பா வீராய் கேள்விக்க.
அத்தை புழுங்க,
ஆ போடுப்பா வீராயிக்கு.
அத்தை புழுங்க
ஆ
அடகாத்த கோழி,
அப்படி சொல்றா.
அப்படி சொல்ல தங்கமகள.
வேற
அடகாத்த முட்டை,
ஆ சரி, அப்படி
சரி, வேற
பணியாரம்.
சொல்றா.
போடு குழந்தை போடு, வாய எங்க மூடிக்கிட்டு போடுங்க.
ஓட போடவா போட போட மாட்டீங்க.
வீரா எல்லாம் சொல்லிட்டு ஆ.
சூப்பர். சொல்லுங்க.